கசப்பும் இனிப்பும் சிறுகதை. ஆசிரியர் புஷ்யன் அவர்கள். இன்று சாயந்தரம் சீக்கிரம் வந்து விடுகிறீர்களா? சினிமாவுக்கு போகலாம் என்றாள் ஜெயா. அதெல்லாம் ஒன்றும் வர முடியாது என்றான் கோபாலன் சல்லென்று. ஏன்? ஏன் என்று உனக்கு சொல்லணுமா? வர முடியாது என்றால் வர முடியாதுதான். ஏதோ கேட்டால் ஏன் இப்படி சல்லென்று எரிந்து விழுகிறீர்கள்? ஆபீஸில் தலைக்கு மேல் வேலை, இன்றைக்கு வர முடியாது, சரிதானே? ஆமாம், எப்பொழுது பார்த்தாலும் வேலை வேலைதான் உங்களுக்கு. முன்னெல்லாம் இல்லாத வேலை இப்போது எங்கே வந்து குதித்து விட்டது? சினிமாவுக்கு அழைத்து போக இஷ்டமில்லை என்றால் நேராகவே சொல்வதுதானே. என்னமோ நீங்கள் முன் மாதிரி இல்லை. பின் எப்படி இருக்கிறேனாம்? என்னால் சீக்கிரம் வர முடியாது, சினிமாவுக்கும் போக முடியாது. எப்படி வேண்டுமானாலும் நீ வைத்துக்கொள், சும்மா தொண தொணவென்று பேசாதே என்று கூறிக்கொண்டே கோபாலன் கையும் பையுமாக கிளம்பிவிட்டான். ஜெயா அப்படியே சிலை போல சில நிமிடங்கள் நின்று கொண்டிருந்தாள். கோபாலனின் பதில் அவளை அப்படி சிலை போல ஆக்கிவிட்டது. அவனுடைய போக்கு சில காலமாக அவளுக்கு பெரும் புதிராக வளர்ந்து கொண்டிருந்தது. அப்படியே அவள் அங்கேயே நாற்காலியில் உட்கார்ந்து சிந்தனையில் ஆழ்ந்து விட்டாள். ஜெயாவுக்கு தகப்பனார் தாயார் கிடையாது. அவளுடைய அத்தையின் பராமரிப்பில் தான் வளர்ந்தாள். அத்தையும் அவள் கணவனும் ஜெயாவை நன்றாகத்தான் வளர்த்தார்கள். அவளும் நன்றாக படித்து புத்திசாலியாக விளங்கினாள். அவளுக்கு தக்க வயது வந்ததும் வரன் தேட ஆரம்பித்தனர். எல்லோரும் 1000 2000 கொண்டு வா என்ற பொழுது அவளுடைய அத்தையின் கணவர் திகைத்தார். வந்த வரன்கள் எல்லாம் அப்படியே கேட்டனர். அவருக்கு ஜெயாவின் மேல் எவ்வளவு வாஞ்சை இருந்தாலும் அவ்வளவு அதிகமாக வரதட்சணை கொடுத்து மணம் செய்து வைக்க முடியாத நிலையில் இருந்தார். மேலும் அவருக்கே 2 பெண்கள். இந்த நிலையில் அவர் என்னதான் செய்வார்? இப்படி இருக்கையில் தான் கோபாலன் அகஸ்மாத்தாக அந்த ஊருக்கு ஸ்பெஷல் டியூட்டியில் வந்தவன் ஜெயாவின் அத்தை வீட்டுக்கு இடம் தேடும் சாக்கிலே வந்து சேர்ந்தான். அவனுக்கு ஒரு அறையை கொடுத்து உதவிய ஜெயாவின் அத்தையின் கணவர் அவளுடைய விவாகத்தை பற்றியே நினைத்து கொண்டு இருந்தவர். கோபாலனின் குலம் கோத்திரம் எல்லாம் மெதுவாக விசாரித்தார். அப்படி விசாரித்ததில் கோபாலனுக்கும் தாயார் தகப்பனார் கிடையாது என்றும் சுமாரான சொத்துக்கள் இருக்கிறது என்றும் தெரிந்து கொண்டு விட்டார். தாயார் தகப்பனார் இல்லை என்று தெரிந்ததும் கோபாலனை மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுத்து விட்டதாக மகிழ்ச்சி கொண்டார். ஏனென்றால் அவர்கள் தானே 1000மும் 2000மும் கேட்பவர்கள். மெதுவாக கல்யாண பேச்சை ஆரம்பித்தார் அவனிடம். கோபாலனும் இதற்குள் ஜெயாவை அடிக்கடி பார்த்து அவள் பால் தன் உள்ளத்தை நெகிழ விட்டிருந்தான்.
அப்படி இருக்க அவன் ரொம்பவும் பிகு பண்ணாமல் ஒப்புக்கொண்டான். கோபாலன் தனக்கு கணவனாக போகிறான் என்று நிச்சயமானதும் ஜெயாவின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஒரு நல்ல முகூர்த்தத்தில் ஆடம்பரமின்றி விவாகம் நடைபெற்றது. விவாகமான மறுதினமே கோபாலன் ஜெயாவை சென்னைக்கு அழைத்து சென்று விட்டான். அவனுக்கே சென்னையில் சொந்த வீடு இருந்ததால் வீட்டுக்கு கவலை அவனுக்கில்லை. ஜெயாவும் கோபாலனும் ஆனந்த வாழ்க்கை வாழ்ந்தனர். கோபாலன் தினமும் சாயந்தரம் ஆஃபீஸ் விட்டதும் நேராக வீட்டுக்கு வந்து விடுவான். சிற்றுண்டி சாப்பிட்டதும் இருவருமாக கடற்கரைக்கு போய்விடுவார்கள். இரவு 8 மணிக்கு மெல்ல உல்லாசமாக நடை போட்டு வீடு வந்து சேருவார்கள். விடுமுறை நாட்களில் கேட்கவும் வேண்டாம். எப்பொழுதும் அவளையே அவன் வளைய வருவான். கல்யாணம் செய்து கொள்வதற்கு முன்னால் இருந்த நண்பர்கள், அரட்டை, சீட்டு கச்சேரி முதலியவைகளையெல்லாம் அறவே ஒழித்துவிட்டான். இருவருக்கும் எந்தவிதமான சண்டையும் பூசலும் கிடையாது. ஆனந்தத்தை அதிகப்படுத்தும் ஊடல்களை தவிர வேறு ஒன்றும் இல்லாமல் சதா இன்ப வாழ்வில் திளைத்து கொண்டு இருந்தனர். அவன் அவள் மனதை அறிந்து அவளுக்கு வேண்டிய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வந்தான். ஜெயா வந்த புதிதில் ஏதோ ஓரிரண்டு கடிதங்கள் ஆடிக்கும் அமாவாசைக்குமாக தன் அத்தைக்கு எழுதலானாள். அப்புறம் அவள் ஒன்றுமே எழுதவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தன் அத்தை முதலியவர்களை மறந்தும் கூட போனாள். எப்பொழுதும் அவள் கோபாலனின் நினைவாகவே இருந்தாள். கோபாலனுக்கும் வேறு உறவு இல்லாததால் எல்லாம் அவளேதான். இந்த மாதிரி 4 வருடங்களை ஓட்டிவிட்டார்கள். ஆனால் எப்போதும் போல இப்போது அவர்கள் வாழ்க்கை ஆனந்த வாழ்வாக இல்லை. கோபாலனின் போக்கு கொஞ்ச நாட்களாக மாற ஆரம்பித்து விட்டதாக ஜெயாவுக்கு பட்டது. முன்போல அவளுடன் பீச்சுக்கு தினமும் போக ஆவல் கொண்டு துடிக்கவில்லை. சாயந்தரம் ஆஃபீஸிலிருந்து வந்ததும் பீச்சுக்கு போக அவளை அழைக்கும் அவன் இப்பொழுதெல்லாம் காப்பி சாப்பிட்டும் சாப்பிடாததுமாக வெளியில் போய்விடுகிறான். இரவு 8 மணிக்கு மேல் வந்து சாப்பிட்டு விட்டு படுத்தும் விடுகிறான். சில சமயம் ஒரேடியாக இரவு 8 மணிக்குத்தான் வருவான். ஏதாவது கேட்டாலோ எரிந்து விழுவான். ஏன் இப்படி திடீரென்று மாறிவிட்டான் என்று புரியாமல் ஜெயா தவித்தாள். ஒவ்வொரு சமயம் அவளுக்கும் கூட அவன் மேல் கோபம் உண்டாகும். அவனாக வலிய வந்து ஏதாவது ஒன்றை கேட்டால் நேரடியாக பதில் சொல்லவே மாட்டாள். யாருக்கு தெரியும் என்பாள். அப்படித்தான் அன்று அவன் கேட்டான், ஏன் ஜெயா, அடுத்த வீட்டுக்கு யாரோ குடி வந்து இருக்கிறா போல இருக்கிறதே, அது யாரு, உனக்கு தெரியுமா என்று. அதற்கு அவள், எனக்கு என்ன தெரியும், ஊரார் விஷயமெல்லாம் தெரிந்து கொள்வதுதான் என் வேலையா என்ன என்றாள். கோபாலனுக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. ஜெயா எப்பொழுதுமே தன் சரளமானதும் இனிமையான சுபாவத்தால் எல்லோரிடமும் வெகு சீக்கிரம் சிநேகிதம் பூண்டு விடுவாள். அந்த தெருவிலே உள்ள அத்தனை பேரும் அவளுக்கு சிநேகம்.
அப்படி இருக்க ஜெயா இப்போது இந்த விதம் பேசியதும் அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்போதுமே நீ இந்த விஷயத்தில் கெட்டிக்காரி ஆயிற்றே என்றுதான் கேட்டேன். அப்படியென்றால் என்னை வம்பளப்புக்காரி என்று சொல்லுகிறீர்களா என்று கேட்டாள். ஏதோ கேட்டால் என்னென்னமோ பேசுகிறாயே என்றான். நான் தான் என்னென்னமோ பேசுகிறேன், நீங்கள் மாத்திரம் என்று கோபத்துடன் பார்த்தாள் ஜெயா. இப்படியாக தர்க்கம் நீண்டு கோபாலன் கோபம் கொண்டு அன்று இரவு சாப்பிடாமல் சத்தியாகிரகம் செய்தான். இந்த விதம் இருவருக்கும் இடையில் முன்போல சுமூகமான ஒற்றுமை இல்லாமல் மனக்கசப்பு வளர்ந்து கொண்டே போயிற்று. ஏன் இப்படி இருக்கிறார் என்று புரிந்து கொள்ள முடியாமல் திகைத்தாள் ஜெயா. ஆபீஸுக்கு போகும் வழியிலே கோபாலனும் சிந்தித்தான். வர வர ஜெயாவின் பேச்சும் போக்கும் அவனுக்கு பிடிக்கவில்லை என்பதை உணர்ந்தான். ஏனோ அவனுக்கும் அவளை கண்டால் ஒரு வெறுப்பு உண்டாகி இருந்தது. அவள் முன்போல கொஞ்ச வருவது, புன்சிரிப்பு காட்டுவது அவனுக்கு வேம்பாக இருந்தது. முன்பெல்லாம் எவ்வளவு ஆனந்தமாக இருவரும் சினிமா, கடற்கரை என்று போய் வந்தோம். ஆனால் இப்போது போக மனமே இல்லையே என்று அங்கலாய்த்தான். அவன் அன்று காலை அவள் மீது எரிந்து விழுந்துவிட்டு வந்ததை பற்றி நினைத்தான். பாவம், அவளுடன் சினிமாவுக்கு போய் எத்தனை நாளாயிற்று. இன்றைக்கு கட்டாயம் ஜெயாவுடன் சினிமாவுக்கு போக வேணும் என்று தீர்மானித்தான். அதன்படியாக வீட்டுக்கு சீக்கிரமாக வந்தான். அவள் அவன் வருகைக்கு சந்தோஷப்படுவாள் என்று எதிர்பார்த்தான். ஆனால் அவள் அவனை பார்த்து, காலையில் நான் கேட்டதற்கு சீக்கிரம் வர முடியாது என்று சொன்னீர்களே, இப்போது சிநேகிதர்களுடன் சீட்டாட மட்டும் சீக்கிரம் வர முடிந்ததா என்று கேட்டாள். கோபாலனுக்கு கோபம் வந்தது. தான் எதற்காக வந்து இருக்கிறேன் என்பதை கூட தெரிந்து கொள்ளாமல் இப்படி எதை எதையோ கற்பித்து கொண்டு எரிந்து விழுகிறாளே என்று அவள் மேல் கோபம் கொண்டு எரிந்து விழுந்தான். கடைசியில் அவன் கொண்டிருந்த ஆசை நிராசையாகிவிட்டது. சீச்சி, இந்த வீட்டில் வாழ்வதை விட நரகத்துக்கு போகலாம் என்று துண்டை உதறி போட்டு கொண்டு போய்விட்டான். எனக்கும் அப்படித்தான் தோன்றுகிறது என்று அவளும் பதிலுக்கு தனக்குள்ளேயே கூறிக்கொண்டாள். இனி எப்படி அவருடன் வாழ்க்கை நடத்துவது என்று அவளுக்கு பிரச்சனையாகிவிட்டது. இனி எப்படி அவளுடன் வாழ்வது, இப்படி எப்பொழுதும் சண்டைக்கு வருகிறாளே என்று திகில் அடைந்தான் தன் எதிர்காலத்தை பற்றி. அன்று மத்தியானம் 4 மணி இருக்கும். ஜெயா காபி போட்டு கொண்டிருந்தாள். ஜெயா என்று கூப்பிடும் குரல் கேட்டு வெளியில் போய் பார்த்தாள். ஆச்சரியம் அடைந்து விட்டாள். அவள் அத்தை குடும்ப சமேதராய் மூட்டை முடிச்சுக்களுடன் நின்று கொண்டிருந்தார்கள். வாருங்கள் அத்தை, இதென்ன கடிதம் கூட போடவில்லையே என்றாள். என்னமோ பட்டணம் பார்க்கணும்னு இருந்தது, உங்களையும் பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்தது. எத்தனையோ நாளைக்கு பிறகு இப்பத்தான் சௌகரியப்பட்டது என்றாள் அத்தை.
ஜெயாவுக்கு ஆனந்தமாகிவிட்டது. அத்தைக்கும் அத்திம்பேருக்கும் ஓடி ஆடி டிஃபன் காப்பி எல்லாம் செய்து கொடுத்தாள். அத்தையையும் அவள் கணவரையும் கோபாலனும் ஜெயாவுமாக சேர்ந்து சென்னை முழுவதும் நன்றாக அழைத்து சென்று காட்டினார்கள். அத்தை பெண்கள் வத்சலாவும் சுலோச்சனாவும் நன்றாக வளர்ந்து அடையாளம் தெரியாமல் மாறிவிட்டு இருந்தனர். அவர்களுடன் ஜெயா ஆனந்தமாக பேசி பொழுதை போக்கினாள். 20 நாட்கள் ரொம்பவுமே சந்தோஷமாக நடந்தது. வீடு கலகலப்பாகவே இருந்தது. கோபாலனும் ஜெயாவும் சண்டை சச்சரவை மறந்து இருந்தனர். ஆனால் அன்று கோபாலன் ஜெயாவிடம், என்ன ஜெயா, உங்கள் அத்தையெல்லாம் எப்போது ஊருக்கு போகிறார்களாம் என்று கேட்டான். ஏன், இன்னும் தான் கொஞ்ச நாட்கள் இருக்கட்டுமே, அதிசயமாக வந்திருக்கிறார்கள், அதற்குள் உங்களுக்கு வலிக்கிறதாக்கும் என்றாள். நான் வேண்டாம் என்றா சொன்னேன், சும்மா பேச்சுக்காகத்தானே கேட்டேன் என்றான். பேச்சுக்காக என்ன, அவர்கள் போக வேண்டும் என்று தோன்றுவதால் தான் அந்த யோசனை எழுகிறது. அவர்களையெல்லாம் வைத்து ஆதரிக்க கஷ்டமாக இருந்தால் சொல்லுங்களேன் நேரே என்று மேலும் வளர்த்தினாள். பேச்சு தடித்து மறுபடியும் சண்டையும் பூசலும் ஆரம்பமாகிவிட்டது. அத்தை இதை சூட்சமமாக உணர்ந்து கொண்டாள். ஜெயாவும் கோபாலன் போக்கு ஒரு விதமாக கொஞ்ச நாட்களாக மாறி வருவதை சொன்னாள் பேச்சுவாக்கிலே. அன்று கோபாலனை பார்த்த அத்தை, என்ன மாப்பிள்ளை, ஜெயாவை அழைத்து கொண்டு போகலாம் என்று இருக்கிறேன் என்றாள். கோபாலன் தயங்காமல், ஆஹா, அழைத்து கொண்டு போங்கள் என்றான். அன்றைக்கே ஜெயா தன் அத்தையுடன் சந்தோஷமாக ஊருக்கு பிரயாணமானாள். ஜெயா ஊருக்கு போனதும் கோபாலன் சிறிது நாட்கள் சந்தோஷமாகத்தான் இருந்தான். ஆனந்தமாக ஹோட்டலில் இஷ்டப்படி சாப்பிட்டு கொண்டு வேண்டிய சுதந்திரத்துடன் தட்டி கேட்பாரின்றி அவிழ்த்து விடப்பட்ட காளை போல காலம் தள்ளினான். ஆபீஸிலிருந்து வந்ததும் ஆரம்பிக்கும் சீட்டு கச்சேரி இரவு 11-12 மணி வரையிலும் தங்கு தடையின்றி அவனுடைய வீட்டிலேயே நடைபெற்று வந்தது. மனைவி ஜெயாவின் எண்ணமே இல்லாமல் இருந்தான். அவளுக்கு அவன் ஒரு கடிதம் கூட போடவும் இல்லை. நண்பர்களுடன் சினிமா, டிராமா என்று கொட்டமடித்து வந்தான். அன்றொரு நாள் அவனுடைய நண்பர்கள் எல்லாம் ஏதோ ஜோலி இருக்கிறது என்று சொல்லிவிட்டனர். அதனால் சீட்டு கச்சேரி, சினிமா என்று எந்த நிகழ்ச்சியும் இல்லாமல் இருந்தது. ஆபீஸிலும் அதிகமான வேலையை முடித்துவிட்டு அப்படியே ஹோட்டலுக்கு போனான். அங்கு போட்ட சாப்பாட்டை சாப்பிட உட்கார்ந்தான். சாதம் சரியாக வேகாமல் இருந்தது. முற்றின கத்திரிக்காய் கறியும் காய்ந்து போன வெண்டைக்காய் சாம்பாரும் அவனை ஒன்றும் சாப்பிட விடாமல் எழுந்து போகும்படி செய்தது. நேராக வீட்டுக்கு போனான். கட்டிலில் தொப்பென்று விழுந்தான். காலை நீட்டி படுத்தான்.
இந்த சமயம் ஜெயா இருந்தால் என்று எண்ணலானான். அவளுடைய நட்சத்திரம் போன்ற ஜொலிக்கும் கண்களும் மாதுளம் விதை பற்களும் நினைவுக்கு வந்து அவனை மயக்கின. அவளுடன் அவன் ஆனந்தமாக வாழ்ந்ததை பற்றியெல்லாம் நினைத்தான். அவள் அவனுக்கு எப்படியெல்லாம் எல்லா வகைகளிலும் பக்கபலமாக இருந்து உதவி செய்தாள். தான் சொன்னதையெல்லாம் மறுபேச்சின்றி மகிழ்வோடு கேட்டாள். இவை எல்லாவற்றையுமே அவன் யோசித்தான். ஜெயா அவனுக்காக சர்வ தியாகமும் செய்துவிட்டதை பற்றி சிந்தித்தான். அவன் அவளை ஒரு நாளேனும் பிரியாமல் 4 வருடங்களாக வாழ்ந்ததை எண்ணும் பொழுது, அப்பா, எப்படி இத்தனை நாட்கள் இப்போது பிரிந்து இருக்கிறோம் என்று நினைத்து ஆச்சரியப்பட்டான். அவன் எப்படி அவளுடைய உதவி இல்லாமல் இருந்தான் என்பதை யோசிக்கும் பொழுது விந்தையாகவும் இருந்தது. ஆனால் அவள் நினைவு வந்த அந்த கணம் முதலாக அவனை பிரிவு துயரம் வந்தடைந்து கொண்டது. அவள் எப்பொழுது திரும்பி வருவாள் என்று ஆவலுடன் காத்திருந்தான். கணத்துக்கு கணம் அவளுடைய நினைவே வந்து அவனை வாட்டியது. மறுபடியும் சீட்டு கச்சேரி, சினிமா, நாடகம் எதிலுமே நாட்டம் கொள்ளவில்லை. நேராக வீட்டுக்கு வந்ததும் மொட்டை மாடியிலே சாய்வு நாற்காலியில் சாய்ந்தவாறு தனிமையில் ஜெயாவின் நினைவில் கழிக்க ஆரம்பித்தான். சில சமயம் அப்படியே நேரம் தெரியாமல் அவள் நினைவிலேயே உறக்கத்தில் ஆழ்ந்தும் விடுவான். எந்த நிமிடத்திலும் அவள் பிரிவு வேதனை தாழாமல் தன் இதயம் வெடித்து போய்விடும் என்ற பயப்படும் அளவுக்கு அவன் வருந்தினான். இத்தனை நாட்கள் கடிதமே எழுதாமல் இருந்தவன் அன்றைக்கு தன் இதயம் முழுவதையும் திறந்து காட்டி கடிதம் எழுதினான். பக்கம் பக்கமாக எழுதினான். இனி எந்தவித காரணத்துக்கும் கடிந்து கொள்வதில்லை என்றும் அவள் விருப்பத்தை எப்பொழுதும் பூர்த்தி செய்ய தயாராக இருப்பதாகவும் அவள் பிரிவால் தான் நாளுக்கு நாள் வாடி வருவதாகவும் அதனால் அவள் உடனே புறப்பட்டு வந்துவிட வேண்டும் என்றும் எழுதினான். ஜெயாவும் தன் அத்தையுடன் ஊருக்கு போனவள் தன் பழைய சிநேகிதிகளுடன் உறவாடி பொழுது போக்குவதிலும் முன்போல குளத்தில் நீந்தி குளிப்பதிலும் குடத்திலே ஜலம் உண்டு அழகிய நடை போட்டு வருவதிலும் தன்னை மறந்து இருந்தாள். தானும் தன் கணவனும் சினிமா, கடற்கரை என்று தினமும் போனதை பற்றி தோழிகளிடம் பெருமையாக கூறிக்கொள்வாள். ஆனால் நாளடைவில் குளமும் குளக்கரையும் நெடுங்காலத்து தோழிகளும் அவளுக்கு புளித்துவிட்டது. சாயங்காலம் ஆனதும் அவளுக்கு அவள் கணவன் ஞாபகம் வந்துவிடும். அவன் அவளுக்கு ஆசையுடன் வாங்கி வரும் மல்லிகை மலரை அவனே சூட்டுவதும் அவள் தரும் சிற்றுண்டிகளை சாப்பிட்டதும் அவளை அழைத்து கொண்டு கடற்கரை ஓரமாக நடந்து போனதும் நினைவுக்கு வரும். அவள் அத்தை வீட்டிலே புதிதாக மல்லிகை கொடி வைத்திருந்தார்கள். அது பூத்து குலுங்கி கொண்டிருந்தது. கோபாலனுக்கு மல்லிகை மலர்தான் பிடிக்கும், மற்றதையெல்லாம் என்ன மலர், வெறும் அழகுக்குத்தான் என்பான். மல்லிகை மலர்களை சூடிக்கொள்ளும் பொழுது அவனுடைய கைகள் அதை சூட்டவில்லையே என்று ஏக்கமாக இருக்கும். வீட்டிலே அத்தைக்கு சமையலில் ஒத்தாசை செய்யும் பொழுது அவளுக்கு அவள் கணவன் சுற்றி சுற்றி ஒத்தாசை செய்யும் ஞாபகம் வந்துவிடும். அந்த ஞாபகத்தில் தன்னை மறந்து நின்று விடுவாள். ஒரு நாள் அத்தை, என்னடி ஜெயா, தாளிக்கிறதுக்கு கடுகு கொண்டு வர சொன்னால் மரம் மாதிரி நின்று விட்டாயேடி, என்னை காய்ந்து போகிறதே என்று பதறினாள். வர வர அவள் செய்யும் காரியங்களில் அவளுக்கு நினைவே இல்லை. ஐயோ, அவர் என்ன செய்கிறாரோ, என்னத்தை சாப்பிடுகிறாரோ, வேளா வேலைக்கு செய்து போட யார் இருக்கிறார்கள், உடம்பை கெடுத்து கொண்டு விடப் போகிறாரே என்று சதாவும் கவலைப்பட்டு கொண்டு இருந்தாள். சதா சீட்டு கச்சேரி என்று தூக்கத்தை கெடுத்து கொண்டு உடம்பை துரும்பாக்கி கொண்டு இருப்பாரே என்று மாய்ந்து போனாள். வீடெல்லாம் கவனிப்பாரற்று பாழாய் போய்விட்டிருக்குமே என்று பயந்தாள். அத்தையின் வீட்டில் இருப்பது நாளுக்கு நாள் முள்ளின் மேல் இருப்பது போல இருந்தது. அவளும் வந்தது முதல் ஒரு கடிதம் கூட எழுதாதவள் அன்று எழுதினாள். அவளால் அவனை பிரிந்திருக்க முடியவில்லை என்றும் உடனே வந்து அழைத்து போகும்படியும் இனி அவள் அவன் இஷ்டப்படியெல்லாம் செய்வதாகவும் அவன் பேச்சுக்கு எதிர்த்து வார்த்தை ஆடுவது இல்லை என்றும் செய்த தப்புக்களையெல்லாம் மன்னிக்கும்படியும் சீக்கிரமாக அழைத்து போகும்படியும் எழுதியிருந்தாள். கோபாலனும் அவளுடைய கடிதம் கண்டதும் உடனே வந்து அழைத்து போனான். அவன் வந்திருந்த பொழுது அவளுடைய அத்தை அவனிடம் ஒரு சமாச்சாரம் சொன்னாள். அதை கேட்டதும் அவனுடைய வாயெல்லாம் பல்லாயிற்று. அந்த செய்தி ஜெயா 3 மாதம் கர்ப்பம் என்பதுதான். சென்னைக்கு வந்து சேர்ந்ததும் முதலில் அவன் அவளை கேட்ட கேள்வி, இத்தனை நாளாக அதை ஏன் தெரியப்படுத்தவில்லை என்பதுதான். எதை என்று ஒன்றுமே அறியாதவள் போல கேட்டாள் ஜெயா. அதைத்தான் உனக்குள்ளேயே ஒரு ஜீவனை அடக்கி வைத்திருப்பதைத்தான் என்று கன்னத்தை கிள்ளினான். தான் தந்தை ஆகப் போகும் ஆனந்தத்தில் தலைகால் தெரியாமல் எதையெல்லாமோ செய்து வந்தான். அவன் இஷ்டப்படியெல்லாம் ஆடினான். அவளை இன்ப சாகரத்தில் ஆழ்த்தினான். இப்பொழுது அவள் பேரில காதல் மட்டுமல்ல, ஒரு விதமான பயபக்தியும் ஏற்பட்டு இருந்தது. 7 மாதம் ஆனதும் சீமந்தம் அத்தை வீட்டில் நடந்தது. அவளை அங்கேயே விட்டு விட்டு வந்தான். அவள் தேக நிலையை குறித்து அக்கறையுடன் அன்புடன் கடிதங்கள் எழுதி வந்தான். அவள் பிரிவு அவனுக்கு கஷ்டத்தை தந்தாலும் தனக்கு ஒரு குழந்தையை பெற்று தரப்போகிறாள் என்ற மகிழ்ச்சியால் அதை அடக்கி கொண்டிருந்தான். அவள் அவன் பெருமைப்படும்படி அழகான ஸ்வர்ண விக்கிரகம் போன்ற ஒரு ஆண் குழந்தையை பெற்றாள். அவர்கள் இப்பொழுதெல்லாம் பெருந்தன்மையுடனும் முன்னைவிட பன்மடங்கு அன்புடனும் இன்பமாக வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். அன்பானவர்களே, புஷ்யன் அவர்கள் எழுதிய கசப்பும் இனிப்பும் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.